இன்றைக்கி நம்ம பார்க்குற டாபிக் வந்து டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 தமிழில் அலகு 3, அலகு 3ல் இரண்டாவது பிரிவான மரபு தமிழ். மரபு தமிழ்ன்ற டாப்பிக்கில் பார்த்திங்கன்னா திணை மரபு, பால் மரபு, கால மரபு, இளமை மரபு, ஒலி மரபு, வினை மரபு, தொகை மரபு அப்படின்னு ஏழு பிரிவு வந்து இங்கே இதில் வந்து கொடுத்துருக்குறாங்க. இப்போ அதில் உங்களுக்கு சிலபஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா மரபு தமிழ் திணை மரபில் வந்து உயர்திணை, அக்ரிணை அப்படின்ற மாதிரி இருக்கும். பால் மரபில் வந்து ஆண் பால், பெண் பால், பலர்பால், ஒன்றன் பால், பலவின் பால் அந்த மாதிரி இருக்கும். அப்புறம் இளமை மரபு, கால மரபு. இளமை மரபில் பார்த்திங்கன்னா இந்த பசு, கன்று, ஆடு, குட்டி, அந்த அந்த கத்துறது, அந்த சத்தம். அந்த ஒலி மரபுக்கு வந்து நாய் கத்தியது அப்படின்றது வந்து நம்ம எப்படி எழுதணும், நாய் குரைத்தது அப்படின்ற மாதிரி எழுதணும். அதுக்கப்புறமாட்டி வினை மரபு, கூடை முடை, சோறு உண், இந்த மாதிரி தான் உங்களுக்கு சிலபஸில் கொடுத்துருக்குறாங்க. அந்த மக்கள் கூட்டம், ஆட்டு மந்தை, இது எல்லாமே அடங்கிய ஒரு தொகுப்பாக தான் அலகு 3ல் ரெண்டாவது பிரிவில் வந்து உங்களுக்கு மரபு தமிழ் அப்படின்னு வந்து கொடுத்துருக்குறாங்க. இப்போ இந்த இதில் வந்து நம்ம ஓல்டு புக்கில், தமிழ் ஓல்டு புக்கில் 6th to 12th old புக்கில் நம்ம எந்தெந்த இடத்துல கவர் ஆகிருக்குன்றது வந்து நோட் பண்ணி நான் வச்சுருக்கிறேன். 7th standard old book, 7th standard old book second term பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் 56இல் இருக்கும். அப்புறம் 8th standard, இது எல்லாமே ஓல்டு தான். 8th standard first டேர்மில் பேஜ் நம்பர் 79. அப்புறம் சேம் 8th standard second டேர்மில் பேஜ் நம்பர் 40. அப்புறம் 10th standard page number பார்த்தீங்கன்னா 222. அப்புறம் 12th standard, 12th ஸ்டாண்டர்டில் வந்து தமிழில் 125. இந்த மாதிரி பேஜஸ்லலாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் இதை மட்டும் இப்போ என்ன பார்த்தீங்கன்னா பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுருக்கிறேன். அதாவது இப்போ உங்களுக்கு புரியணுன்றதுக்காண்டி ஒவ்வொரு புக்காக எடுத்துகிட்ருக்கணும், 5 புக்கையும் எடுத்துகிட்ருக்கணுமேன்றதுக்காண்டி இந்த பேஜஸ் மட்டும் நான் பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போது 7th புக்கில் பார்த்தீங்கன்னா 56th page number என்னென்னா 56இல் பாருங்கள். 56இல் பார்த்தீங்கன்னா இங்கே உங்களுக்கு வந்து என்ன கொடுத்துருக்குறாங்க, ஃபஸ்ட்டு மரபு சொற்களுடைய டெஃபனிஷன் உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். நம் முன்னோர்கள் எப்பொருளை எச்சொல்லால் குறித்து வழங்கினார்களோ அப்பொருளை அச்சொல்லால் குறிப்பதை மரபு. மரபு சொற்களை பயன்படுத்தாமல் வேறு சொற்களை பயன்படுத்துவது மரபு பிழை.
யானை கன்று என்பதை மரபு சொல். அதாவது யானை கன்று அப்படின்றதான் மரபு சொல். ஆனால் யானை குட்டி அப்படின்னு வந்து சொல்கிறோம். அந்த மாதிரி வந்து சொல்லக்கூடாது. இது வந்து மரபு பிழை, இது வந்து மரபு சொல். இதில் இளமை பெயர்கள் கொடுத்துருக்காங்க பாருங்க. தாவரங்கள்ன்ற பிரிவுலேருந்து காய்களுடைய இளமை மரபு கொடுத்துருக்குறாங்க. அடுத்து விலங்குகள் அதோடைய இளமை மரபு. அப்புறம் ஒலி மரபு சொற்கள், குயில் கூவும், கிளி கொஞ்சும் அல்லது பேசும், சிங்கம் முழங்கும். இந்த இதில் ஒரு ஒன்பது இது கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் கீழே வந்து வினை மரபு சொற்கள், அப்பம் தின், காய்கறி அரி, இலைப்பறி அப்படின்றது வந்து மலர் கொய் வரைக்கும் கொடுத்துருக்குறாங்க. இந்த எக்ஸசைஸ் பாருங்கள். காகம் காகம் கரையும், குதிரை கனைக்கும், சிங்கம் முழங்கும், நரி ஊளையிடும், குயில் கூவும். அதே மாதிரி நான் ஃபஸ்ட்டு நோட் பண்ணி வச்சிருந்து 6th to 12th வரைக்கும் எங்கெங்கன்றதை பார்த்துட்டு அந்தந்த டேம் புக்ஸு ப்ளஸ் அந்தந்த பேஜு. நெக்ஸ்ட்டு பேஜ் நம்பர் இங்கே வந்து 79. 79ல் நீங்கள் பார்த்தீங்கன்னா என்ன இருக்குது? சேம் விலங்குகளுடைய இளமை பெயர்கள். விலங்குகளுடைய இளமை பெயர்கள் அணிற்பிள்ளை, யானை கன்று. இது முன்னாடி பார்த்தோமா யானை குட்டின்னு சொல்லக்கூடாது, யானை கன்றுன்னு சொல்லணும். யானை குட்டின்னு சொல்லக்கூடாது, யானை கன்று. அது மாதிரி நாய்க்குட்டி, கழுதை குட்டி, குட்டி எதுக்கெலாம் வருதுன்னு பாருங்கள். இங்கே பாருங்க, அணிற்பிள்ளை, கீரிப்பிள்ளை, சிங்கக்குருளை, புலிப்பரல், எதுக்கெலாம் பிள்ளை வருது, எதுக்கெலாம் கன்று வருது, எதுக்கெலாம் குட்டி வருதுன்றதை பார்த்துக்கணும். அப்புறம் விலங்குகளுடைய வாழிடங்கள் சிலபஸில் உங்களுக்கு தெளிவாக கொடுத்துருப்பான். ஆட்டு மந்தை இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்குறாங்க. ஆட்டு பட்டி, குதிரை கொட்டில், கோழிப்பண்ணை, மாட்டுத் தொழுவம், யானை கூட்டம், வாத்து பண்ணை. அதுக்கப்புறம் பார்த்தா விலங்கு பறவை இனங்களின் ஒளிமரபு. ஒளிமரபு பார்த்தோமா, ஆந்தை அலறும், கழுதை கத்தும், காக்கை கரையும், கிளி முன்னாடி பார்த்தோமா கிளி கொஞ்சும் அல்லது பேசும். அதுக்கப்புறம் அது கீழே பாருங்கள், தாவர உறுப்பு பெயர்கள், ஈச்ச ஓலையிலேருந்து நெற்றாள், அதாவது நெல்தாள். அது கீழே பார்த்தீங்கன்னா காய்களின் இளநிலை, அவரை பிஞ்சு, தென்னங்குரும்பை, மாவடு, வாழை கச்சல், முருங்கை பிஞ்சு, வெள்ளரி பிஞ்சு. அடுத்து கீழே செடி கொடி மரங்களின் தொகுப்பிடம், பனந்தோப்பா பலாத்தோப்பா அந்த இது பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் பொருள்களின் தொகுப்பு, ஆட்டு மந்தை, திராட்சை குலை, மாட்டு மந்தை. கல் அதிகமாக இருந்ததுன்னா அந்த தொகுப்பு, அந்த பொருள்களுடைய தொகுப்பு, கல் குவியல், கற்குவியல். அப்புறம் பொருளுக்கேற்ற வினை மரபு. இதுக்கு முன்னாடி பார்த்தோம்ல, சோறு உண், பழம் தின். இந்த என்னென்ன கொடுத்துருக்காங்க இந்த பேஜில்? விலங்குகளின் நிலைமை பெயர்கள், விலங்குகளின் வாழிடம், விலங்கு பறவை இனங்களின் ஒலிமரபு, தாவர உறுப்பு பெயர்கள், காய்களின் இளநிலை, அப்புறம் செடி கொடி மரங்களின் தொகுப்பிடம், பொருட்களின் தொகுப்பு, பொருளுக்கேற்ற வினைமரபு. இதில் பயிற்சி பாருங்கள். குமரன் பழம் தின்றான், காலையில் சேவல் கூவியது, ஆட்டு மந்தை வருகிறது. அதாவது இது ஒரு தொகுப்பு, ஆட்டு மந்தை வருகிறது, எங்கள் ஊரில் வாழை தோப்பு உள்ளது, குயில் கூவியது. ஓகேவா? இப்போ நெக்ஸ்ட் பார்த்தோம்னா நான் ஃபஸ்ட்டு நோட் பண்ண சொன்ன பேஜ் நம்பரில் அடுத்து நெக்ஸ்ட் வந்து 40. இந்த இதில் பாருங்கள், திணைவலு கொடுத்துருக்குறாங்க. அரசன் வந்தது, அரசன் வந்தான், பால்வலு, திணைவலு, பால்வலு, எண்வலு, இடவலு, காலவலு, மரபு வலு கொடுத்துருக்குறாங்க. அடுத்து கீழே ஒரு நமக்கு எக்ஸசைஸ் கொடுத்துருக்காங்க. அந்த வலுக்களை வந்து நீக்கி எழுதணும். நம்ம படித்ததுலேருந்து அந்த வலுக்களை எப்படி நீக்கி எழுதுறது அதை பார்க்கணும். அதுக்கப்புறம் வந்து பொருத்துக்களை பாருங்கள். அது எண்வலு, காலவலு, திணைவலு, மரபு வலு, பால்வலு, அது எல்லாமே நீங்கள் முன்னாடி படித்ததை வச்சு இதில் நம்ம எக்ஸசைஸ் பண்ணி பார்க்குற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு பாருங்கள், 10th ஸ்டாண்டர்டில் ஓல்டு புக் 10th ஸ்டாண்டர்டில் பேஜ் நம்பர் 222. இதில் பார்த்திங்கன்னா மரபு சொற்கள், பறவைகள், விலங்குகள் முதலான உயிரினங்களின் ஒலிகளையும் அவை ஒலிக்கும் முறைகளையும் இவ்வாறு கூற வேண்டும் என. அதாவது நம்ம முன்னோர்கள் வந்து ஒரு ஃபார்மேட் வச்சுருக்காங்க, அந்த மரபு பற்றி தான் நம்ம பின்பற்றணும். நம்ம அது தவிர்த்து வேறு ஏதாவது சொன்னோம்னா அதான் மரபு பிழை. ஓகேவா? இப்போ நாய் கத்தியது தான் சிலபஸில் கொடுத்தாங்க. நாய் கத்தியதுன்றது வந்து நாய் குரைத்தது அப்படின்னு வந்து சொல்லணும். இப்போ ஒளி மரபு பார்த்துக்கோங்க. ஆடு கத்தும், எருது எக்காலமிடும், குதிரை கனைக்கும், குரங்கு அலப்பும், சிங்கம் முழங்கும், நரி உளையிடும், புலி உருமும், பூனை சீறும், யானை பிளிரும், எலி கீச்சிடும். அதில் பசு கதறும், இது நோட் பண்ணி வச்சுக்கோங்க. பசு கதறும், கூகை குளறும், ஆந்தை அலறும், காகம் கரையும், கிளி கொஞ்சம் பேசும், கிளி கொஞ்சம் அல்லது பேசும், குயில் கூவும், கூகை குளறும், கோழி கொக்கரிக்கும், சேவல் கூவும், புறா குணுகும், மயில் அகவும், வண்டு முரளும். இந்த ஒளிமரபு வந்து பறவைகள் விலங்குகளுக்கு கொடுத்துருக்காங்க. அதை வந்து நம்ம நோட் பண்ணி வச்சுக்கணும். ஓகே, அடுத்து 223 பார்த்தீங்கன்னா மேலே பாருங்கள், வினை மரபு. அம்பு எய்தார், ஆடை நெய்தார், உமி கருக்கினாள், ஓவியம் புனைந்தான், ஓவியம் வரைந்தான் சொல்லக்கூடாது, ஓவியம் புனைந்தான், கூடை முடைந்தார். இது உங்களுக்கு சிலபஸில் இருந்தது. கூடை முடைந்தார், சுவர் எழுப்பினான். இந்த இதான் உங்களுக்கு எக்ஸாம்பிள் அவங்க கொடுத்துருக்குறான். அந்த ஃபார்மேட்டில் உள்ளதெல்லாம் நீங்கள் வந்து படிச்சுக்கணும். செய்யுள் இயற்றினான், சோறு உண்டான், தண்ணீர் குடித்தான், பால் பருகினான், பூ பறித்தாள், மரம் வெட்டினான், மாத்திரை விழுங்கினான், முறுக்கு தின்றான். ஓகே, நெக்ஸ்ட்டு என்ன, நெக்ஸ்ட் பேஜ் நம்பர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12th ஸ்டாண்டர்டில் பேஜ் நம்பர் 125.
பாருங்க, மரபு சொற்கள்னு சொல்லிட்டு உங்களுக்கு பலா பிஞ்சு அப்படின்றத பலா மூசு, வாழை பிஞ்சு வாழை கச்சல், முருங்கை பிஞ்சுன்னு சொல்லிருக்கோம் முருங்கை சரடு, அவரை பிஞ்சு அப்படின்னா அவரை பொட்டு, மா பிஞ்சு மா வடு, இளந்தேங்காய் அப்படின்னா இளந்தேங்காய் பேருன்னா வழுக்கை, முற்றிய தேங்காய் அப்படின்னா நெற்று. இதெல்லாமே பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோவில் வந்து இதே அலகு 3 மரபு தமிழ் வந்து உங்களுக்கு நியூ புக்கு 6th to 12th எங்கெங்கே கவர் ஆகியிருக்குன்றதை வந்து பார்ப்போம். உங்களுக்கு பிடிஎஃபாக வேணும் அப்படின்னா சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிஎஃப் வந்து இது கூட நான் அட்டாச் பண்ணி உங்களுக்கு போட்டு விட்றேன். பிடிஎஃபாக வேணும், அதாவது என்னென்னா மரபு தமிழ் ஓல்டு பிடிஎஃப் தனியாக வேணும், நியூ பிடிஎஃப் தனியாக வேணுன்றவங்க வந்து சொல்லுங்கள். ஒவ்வொரு பிடிஎஃப்பும் தனித்தனியாக வந்து நம்ம அப்லோட் பண்ணி விடுவோம்.